இவ்வளோ DRONES நம்ம பார்க்க போகிறோம். நம்ம royal gadgets Coimbatore ல ஜஸ்ட் 1500 கொடுக்க போகிறாங்க.
மோட்டர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு காப்பர் ஒயரில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெபிலிட்டியுமே சூப்பராக இருக்கும்ல. எப்படி ஸ்டெபிலிட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சின்ன ரூமுங்கனால நம்ம ஃப்ளை பண்ண முடியாது.
ஓகே, பா செமையாக இருக்கே ப்ரோ.
2500 ருபீஸ் தான் உங்களுக்கு. இது வந்து நல்ல ஸ்டெபிலிட்டி. நீங்கள் வெளியே 3000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு ட்ரோன் வாங்கினாலும் இந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி வராது உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து எதுவும் ஆகாது.
கண்டிப்பாக பேட்டரி பாருங்க.
கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக வந்து ஏதோ ஒரு அடிப்படுறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது.
ஓகே,
ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிகானில் தான் கொடுத்துருப்பாங்க.
நம்ம M3 Max.
M3 Max, M3 Max ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Y3 Max. இது ரெண்டுமே சேம் ப்ரைஸிங் தான் உங்களுக்கு.
ஓகே,
ரெண்டும் பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் பார்க்குறதுக்கு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரிஜினல் DJI மாதிரியே கொடுத்துருப்பாங்க.
சரி, ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும் கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க.
ஓ ஓகே.
இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டெபிலிட்டி அப்படியே சும்மா ஜம்முன்னு ஒரிஜினல் DRONES மாதிரி அப்படியே நிற்கும் ப்ரோ உங்களுக்கு. பாருங்க, நான் ஏசி போட்டிருக்கோம் ரூம்ல, அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க நான் எப்படி நிற்கிறேன் பாருங்க, அப்படியே நிற்கும் உங்களுக்கு ட்ரோனு.
அப்பா சிச்சோ என்ன குளிருது.
ட்ரோன் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா GPS கொடுத்துருக்காங்க. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் டச் பண்ணீங்கன்னா டேரெக்டாக ஹோம் பட்டனுக்கு வர மாதிரி உங்களுக்கு டேரெக்டாக வந்துடும்.
ஓ, நம்மகிட்டே வந்துடும்.
ஆமாம், அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பேட்டரி.
எடுத்து டேக் ஆஃப் பண்ணணும்.
மற்ற எல்லாமே பேசிக்காக வரது எல்லாமே சிங்கிள் பேட்டரி தான் வரும். இது வந்து உங்களுக்கு டபுள் பேட்டரி கொடுத்துருக்காங்க ட்ரோன்.
ஓகே.
இந்த கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜபிள் நார்மல் ஃபோன் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓ, உங்களுக்கு இந்த இடத்துல டிஸ்பிளே வருதா?
ஆமாம், டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
Okay, super.
இதில் வந்து உங்களுக்கு ஜிபிஎஸ்ல வந்து ஒர்க் ஆகும்போது பக்காவாக உங்களுக்கு வந்து என்ன Details எல்லாமே இதில் உங்களுக்கு காமிச்சிரும்.
Battery. Okay okay.
நீங்கள்
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ரொம்ப நாள் கழிச்சு 2 ட்ரோன், 3 ட்ரோன், 5 ட்ரோன்லாம் பார்த்த காலம் போய் இவ்வளோ DRONES நம்ம பார்க்க போகிறோம் நம்ம royal gadgets Coimbatore ல. இதுக்கு முன்னாடி 1750 2000 கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, இனிமேல் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஜஸ்ட் 1500 கொடுக்க போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏன்னா இந்த ட்ரோன் வந்து எனக்கு அப்படி இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை, இப்படி நிறைய பேர் சொன்னீங்களே, அவங்களோட கமெண்ட்ஸை பூர்த்தி செய்கிற மாதிரி நான் கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சு இப்போது ஒரு ட்ரோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஸ்டெபிலிட்டி, அதாவது புதுசு ஒரிஜினல் ட்ரோனே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு செமையாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் 1500லேருந்தே கொடுக்குறாங்க. இதில் முக்கியமான விஷயம், ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ட்ரோன்ஸில் ஜிபிஎஸோட உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு டிஸ்பிளேவோட வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமான விஷயம், இஎம்ஐ இங்கே அவைலபிள். ஸோ யாருக்கா தேவைப்பட்டால் கீழே நம்பரை உடனே கனெக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த DRONES என்ன ரேட்டு, இதில் முக்கியமாக நாங்கள் ஓட்டி கூட காமிச்சிருக்கோம் எல்லா ட்ரோன்ஸையும். ஸோ இது உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும். போங்க வீடியோ ப்ரோ. என்ன ப்ரோ சும்மா ஒரு ட்ரோன் சொன்ன பாவத்துக்காக இங்கே பாருங்கள் அந்த அணிவகுப்பை. இப்போ என்ன ப்ரோ இவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க? லாஸ்ட் டைம் ஒரு 5 ட்ரோன் 6 ட்ரோன் தான் வச்சுருந்தோம்.
ஆமாம் ப்ரோ, 5-6 மாடல்ஸ் ஒரு வச்சுருந்தோம், 10 ட்ரோன் மாடல்ஸு.
ஓகே,
இந்த தடவை பார்த்தீங்கன்னா DRONES மட்டும் பார்த்தீங்கன்னா 15 மாடல்ஸ் மேலே நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம்.
பா 15. இங்கே பாருங்கள், டிஜே எல்லாம் தோத்துருங்க. இங்கே பாருங்கள், Super bro. சொல்லுங்கள் ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தடவை எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்குறோம் DRONES எல்லாம்?
DRONES ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 1750 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா 1500 நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், 1500க்கே.
1500 ரூபாலேருந்து DRONES கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இது எத்தனை நாளைக்கு கொடுப்போம் நம்ம?
இது நம்ம வந்து இந்த பொங்கல் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம் ப்ரோ. பொங்கல் வரைக்கும் இப்போ நான் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு, பெஸ்ட் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துடலாம்.
Okay, super sir. Okay
brushless மோட்டார்லாம் வெளியே நீங்கள் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 4000 வரைக்கும் இருப்பாங்க.
okay,
நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஒரு சேனல் நம்ம வந்து மிஸ்டர் கேமராமேன் சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா பிரஷ்லெஸ் மோட்டார் வெறும் 2500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
2500க்கு. ஓகே,
2500க்கு நல்ல ஸ்டெபிலிட்டியான பிரஷ்லெஸ் மோட்டார் ட்ரோன் ஒரு 2500 ருபீஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ வந்து பொறுமையாக பாருங்க. உங்களுக்கு யாருக்கும் யூஸ் ஆனாலும் கண்டிப்பாக வேறு யாருக்கும் யூஸ் ஆகும். அதனால ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஓகே ப்ரோ, இந்த தடவை எனக்கு என்னென்னா, எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, இப்படியே சும்மா எடுத்து காட்டாமல் ப்ரோ, ஒரு 2-3 ட்ரோன் எனக்கு ஃப்ளை பண்ணி காட்டணும் ப்ரோ நீங்கள்.
ஓகே, கண்டிப்பாக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான DRONES உங்களுக்கு நான் வந்து ஃப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே, பண்ணிடலாமா?
DRONES ஸ்டார்டிங் 1500லேருந்து 12,000 ரூபா வரைக்கும் நம்ம DRONES வச்சிருக்கோம்.
ஓகே,
அதனால் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க.
பார்க்கலாம் ப்ரோ. ஃபஸ்ட்டு ப்ரோ அந்த பேசிக் ட்ரோன் இது ப்ரோ இதில்?
அதான் ப்ரோ, இதான் பேசிக் ட்ரோன் உங்களுக்கு 1500 ருபீஸ்.
ஓ, இதானா அது?
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பேட்டரி ட்ரோன் தான்.
ஓகே
இந்த மாடல் நம்பர் பேர் பார்த்தீங்கன்னா E88 Pro Max. E88 drone வெளியே பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2000 வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. இது E88 Pro Max உங்களுக்கு.
ஓகே
இந்த ட்ரோன்ஸ்ல 4K Ultra HDன்னு போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து 4K Ultra HD எல்லாம் கேமரா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் ஆகாது. ரொம்ப பேசிக்கான கேமரா வந்து வரும். உங்களுக்கு ப்ரைஸிங் தகுந்த மாதிரி ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஸ்டெபிலிட்டி, அதுக்கு தகுந்த குவாலிட்டி, பிளாஸ்டிக் குவாலிட்டி பில்ட்டு, பேட்டரியோட ஃப்ளையிங் டைமு எல்லாமே சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு.
ஓகே, அப்பா.
DRONES பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காசுக்கு தகுந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் மாறும். அதாவது பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ் மோட்டார் வரும், கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, OA sensor, தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஒயர் மோட்டர் கொடுக்கறது, அதில் ஃப்ளையிங் டைம், இது எல்லாமே வேரி ஆகுறது எல்லாமே ப்ரைஸிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
ஓகே ஓகே,
இந்த பேசிக்கான ட்ரோன் பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் கொடுக்க போகிறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேரி கேஸ் கொடுத்துருவோம் ப்ரோ.
கேரி கேஸ் கொடுத்துருவோம்.
நாங்கள் கேரி கேஸ் கொடுத்துருவோம்.
ஓகே
இதில் ஒரு பேட்டரி வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டரி, அதுக்கு தேவையான ப்ரொப்பலர்ஸு, அடிஷ்னல் விங்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலரு, இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுற சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ருபீஸ் ட்ரோன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரி கேஸோடய பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. ஓ அப்பா, எல்லாம் 50,000 60,000 இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வேணும்னா 50,000 60,000 வேணும் ப்ரோ. இப்போ நம்ம 1500 கொடுக்குறோம்.
1500 ரூபாலேருந்து கொடுக்குறோம்.
அதாவது இது பேசிக்காக ஓட்டி கற்றுக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக பேசிக்காக கட்டி உங்களுக்கு இது பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல பேசிக்கான ட்ரோனு நல்லாயிருக்கும்.
ஓகே ப்ரோ.
கிட்ஸுக்கு வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வண்டி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி பேசிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரோன் இப்போ ஃபோன் அடிக்ஷன் நிறைய கிட்ஸ் இருக்காங்க. ஒரு 8 வயசு 10 வயசு குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு ஈவினிங் டைம் சும்மா கேம் மாதிரி விளையாடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே,
இது வந்து 1500. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 998 Pro Max. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1750.
இது 1750 இப்போ.
ஆமாம், 1750 ரூபாய்க்கு இந்த ட்ரோன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
998 Pro Max. அதோட கொஞ்சம் குவாலிட்டி ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். இதுவும் டபுள் பேட்டரி தான் உங்களுக்கு, கேரி கேஸ் எல்லாமே வந்துடும்.
வந்துடும் 1750.
1750.
ஓகே
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா H66 இந்த மாடல். இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் 2500 கொடுத்துட்டு இருந்தோம் ப்ரோ.
ஓகே,
இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிளாட்டாக 2000 ருபீஸ் கொடுக்க போகிறோம்.
2000 ரூபாய்க்கு.
2000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
ஓ ஓ.
சிங்கிள் பேட்டரி வரும் உங்களுக்கு. லுக் வைஸ் பார்க்குறதுக்கு ஒரு DJI ஒரு மாடல் மினி ப்ரோ ஒன்று இருக்கும், அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. H66 உங்களுக்கு 2000 ரூபா நம்ம பண்ண போகிறோம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ப்ரோ, கோயம்புத்தூரில் DRONES யாருமே பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல ப்ரோ. நீங்கள் தான் ஜென்யூனாக இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம் ஒரு DRONES.
DRONES வந்து நம்ம 1 இயர் மேலே பண்ணிட்டு இருக்கோம்.
1 இயர் மேலே பண்ணிகிட்டு இருக்கோம்.
1 இயர் மேலே பண்ணிட்டு இருக்கோம். மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியே DRONES விற்கிறக்கும் எங்கிட்ட என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வாங்குறதுக்கு எங்கிட்ட வாங்கணும் ப்ரைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக ரீசனபிளாக இருக்கும்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்குது நம்மள்ட்ட. நீங்கள் வெளியே ப்ராடக்ட்ஸ் எது வேணா வாங்கலாம், ஸ்மார்ட் வாட்ச் இது எல்லாத்துக்கும் சர்வீஸ் இருப்பாங்க.
ஓ ஓ
DRONES பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கிடையாது. கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஷிப்பிங் பார்சல் அமுச்சு விட்றாங்க. இந்த மாதிரி ட்ரோன் நான் வெளியே வாங்கினேன் ப்ரோ, ஆன்லைனில் வாங்கினேன், உடஞ்சிருச்சு, ஒர்க் ஆக மாட்டேன், ஆனா மாட்டேன்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க. அதுக்கு வந்து நாங்கள் சர்வீஸ் பெய்டு பண்ணி நான் உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் எங்கிட்ட வாங்குற ப்ராடக்ட்ஸ் ட்ரோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 400 500 சர்வீஸ் பேமெண்ட் ஆகுதுன்னா நீங்கள் பாதி அமௌண்ட் கொடுத்து எங்கிட்ட சர்வீஸ் பண்ணி நீங்கள் பண்ணிட்டு போகலாம்.
ஓ பரவாயில்ல ப்ரோ. ஆனால் இந்த ட்ரோன்ஸுக்கு நம்ம சர்வீஸும் அவைலபிள் பண்ணுறோம்.
கண்டிப்பாக சர்வீஸ், சின்ன சின்ன சர்வீஸ் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர். ஓகே, கொஞ்சம் ப்ரீமியமாக போகலாம் ப்ரோ.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே உங்களுக்கு காமிச்சிடறேன் ப்ரோ.
ஓகே ஓகே, போகலாம் போகலாம்.
ஸ்டெப் பை step காமிச்சிடறேன்.
ஓகே ஓகே,
2000 நம்ம முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து J1 drone, J1 2200 bro.
2200.
J1 வந்து நான் உங்களுக்கு 2500 கொடுத்துட்டு இருந்தது.
ஓகே,
ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200 நம்ம கொடுக்குறோம். ஆமாம்.
2200. ஓகே,
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா J2 ரெகுலராக பார்த்தீங்கன்னா 3000 ருபீஸ் நம்ம சேல் பண்ணுவோம்.
J2.
இந்த தடவை பார்த்தீங்கன்னா 2400க்கு நம்ம J2 வந்து கொடுக்க போகிறோம்.
இங்கே லைட்ஸ் எல்லாம் எரியும் இல்லைங்க அந்த கீழே இடத்துல.
ஆமாம் ப்ரோ, இது ஃபுல்லாக உங்களுக்கு கலர் லைட்ஸ் வரும்.
ஓகே ஓகே, ஆமாம் ப்ரோ.
உங்களுக்கு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வேணால் காமிக்கிறேன். J2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன், இந்த மாதிரி ரெண்டு கலர்ஸில் வரும்.
ஓகே,
இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பிளாஸ்டிக் குவாலிட்டி பில்ட் நல்லா கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்குறவங்கிற மாதிரி உங்களுக்கு இது வந்து நல்லா ஒருத்தவங்க போஸ்ட் கம்பம் மரத்தில் அங்கங்கெல்லாம் இடிச்சிட்டு கொண்டு வருவாங்க.
அப்பா.
இது உங்களுக்கு டபுள் பேட்டரி ட்ரோன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் குவாலிட்டி பில்ட் மெயினாக நல்லா கொடுத்துருப்பாங்க. இதில் மெயின் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரிப் லைட்ஸ், கலர் லைட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க.
ஓகே, அதான்
ஈவினிங் வந்து நீங்கள் பறக்க விடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோ ஆகி சூப்பராக ஏறி இந்த ட்ரோனு பார்த்தீங்கனாலே தெரியும், லுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்க. ஆஹா,
இது வந்து மேட் ஃபினிஷிங்கில் வரும் உங்களுக்கு.
ஓகே,
பிளாக்கு தென் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் மெரூன் மாதிரி ரெண்டு கலர்ஸில் வரும். இது டபுள் பேட்டரி தான். பேட்டரியை பார்த்தீங்கன்னா 2500 mAh கொடுத்துருக்காங்க.
அப்
ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ கலர் லைட்ஸ் எரியறதுனால உங்களுக்கு வந்து பேட்டரி கன்சியூம் ஆகும்னால 2500 mAh கொடுத்துருக்காங்க.
500 mAh. ஓகே,
இது வந்து 2500 ருபீஸ்க்கு வந்து நம்ம எப்பவுமே விற்கிறது 3000 தான். நம்ம ஆஃபர் போட்டாலும் 2500 கொடுக்கும். இந்த தடவை அதையும் லெஸ் பண்ணி 100 ரூபா லெஸ் பண்ணி 2400 ரூபா போட்டிருக்கோம்.
2400 ரூபாய்க்கு J2 drone.
J2 drone 2400 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
Okay okay, இது எவ்வளோ சொன்னீங்க? J1.
J1 2200 bro.
Okay okay okay
Next வந்து பார்த்தீங்கன்னா F198 இந்த ட்ரோனு நான் சொன்ன உங்களுக்கு பிரஷ்லெஸ் மோட்டாரு இந்த ட்ரோன் தான்.
okay. ஓ, இதானா அது?
இது பாருங்க 2500 ரூபாய்க்கு எப்படி ஸ்டெபிலிட்டி இருக்கு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். வீடியோ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி நான் உங்களுக்கு மூடி காமிச்சு தரேன்.
சூப்பர் சூப்பர், செம்ம காம்பாக்டாக இருக்க மாட்டேங்குது.
இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு F198 with brushless மோட்டரோட வந்துடும். உங்களுக்கு வந்து சவுண்டும் இருக்கும் ஒரிஜினல். இப்போ நான் உங்களுக்கு J1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டோ எதுவுமே இருக்காது. DJ எல்லாம் ஒரிஜினல் சவுண்டு வரும் உங்களுக்கு.
ஓகே, ஓ
இந்த மாதிரி சவுண்டோட வரும்.
சோ ம்
மோட்டர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு காப்பர் ஒயரில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெபிலிட்டியுமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே, சொல்லுங்க ப்ரோ. ஆன் பண்ணியாச்சு.
ஆமாம் ப்ரோ, இது வந்து சார்ஜ் உங்களுக்கு கம்மியாக இருக்குது புது ட்ரோன்னால.
அப்பா,
இது பாருங்க, நான் சும்மா ஜஸ்ட் வந்து அப் பண்ணாலே அப்படியே ஏறிடும்.
ஓகே.
இது ஒரு சின்ன ரூமுங்கிறனால உங்களுக்கு வந்து இங்கே விட முடியாது. பாருங்க, நான் எதுவுமே பண்ணல.
ஓ
எப்படி ஸ்டெபிலிட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சின்ன ரூமுங்கிறனால நம்ம ஃப்ளை பண்ண முடியாது.
ஓகே, ஓ, அந்த கீழே சென்சார்லாம் இருக்குது, நம்ம வச்சா கை வச்சு நின்ற முடியாது.
ஆமாம், உங்களுக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேட்டரி சார்ஜ் கம்மியாக இருக்குது.
இது எவ்வளோ சொன்னீங்க?
2500 ருபீஸ் தான் உங்களுக்கு.
பா, செமையாக இருக்கே ப்ரோ.
இது வந்து நல்ல ஸ்டெபிலிட்டி. நீங்கள் வெளியே 3000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு ட்ரோன் வாங்கினாலும் இந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி வராது உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பராக இருக்குது இந்த ட்ரோன். பிரஷ்லெஸ் மோட்டார்னால பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸாக கிடையாது.
Okay
F198 drone ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 ருபீஸ் கொடுக்குறோம். F198 இந்த மாடல் நீங்கள் வெளியே எங்கே வாங்கினாலுமே கண்டிப்பாக வந்து 3000 ருபீஸ் வரைக்கும் கண்டிப்பாக செல் பண்ணுவாங்க.
ஓகே.
நான் வந்து லாஸ்ட் தீபாவளிக்கு 2750 ஆஃபர் போட்டேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயே நான் 250 ருபீஸ் கம்மி பண்ணி கேமராமேன் Mr Camera Man channel நீங்கள் பார்த்து வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்தீங்கன்னா 2500 ருபீஸ் நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன் உங்களுக்கு.
2500 கொடுத்துடலாம். ஓகே. இப்போ இங்கே இருக்கிற DRONES எல்லாம் எல்லா ஊருக்கு கொடுக்குறோமா?
ஓகே சார், எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 3500 4000 மேலே வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு.
ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடலாம்.
ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே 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 ஓகே.
ட்ரோன்ஸுமே உங்களுக்கு வந்து பேசிக்கான ட்ரோன்ஸ் வாங்குவோம். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா 70 or 100 rupees நீங்கள் பே பண்ணணும். அதர் ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா 150 ருபீஸ் வரைக்கும் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். பேமெண்ட் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம்.
பண்ணிடலாம். ஓகே.
நம்மள்ட்ட சிஓடி கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷமா அங்கே வந்து கடை வச்சிருக்கோம். சிஓடி வந்து நம்மள்ட்ட வந்து கிடையாது, அதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது.
கிடையாது கிடையாது.
நாங்கள் வந்து ட்ரஸ்டபுளாக நீங்கள் அனுப்பிச்சுற பேமெண்ட்டுக்கு கரெக்டான ப்ராடக்ட் நாங்கள் உங்களுக்கு செக் பண்ணி கண்டிப்பாக அனுப்பிச்சிடுவோம். அதனால் நீங்கள் எதுவுமே வரி பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு தகுந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும்.
ஓகே ப்ரோ, அடுத்த ட்ரோன்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 998 Evo இந்த மாடல்.
ஓ ஓ ஓ,
அதுலேயே பிரஷ்லெஸ் மோட்டார்லேயே அதை விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைட் கொஞ்சம் நல்லா போகும்.
சரிங்க.
அது ஒரு 40-50 ஃபீட் போகுதுன்னா இது ஒரு 60 ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு ஹைட் போகும்.
ஓகே.
அதே பிரஷ்லெஸ் மோட்டாரு டபுள் பேட்டரி உங்களுக்கு. அது சிங்கிள் பேட்டரி வருதுன்னா இது டபுள் பேட்டரி வரும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 998 Evo.
Okay
இது வந்து 998 Pro Max. Confuse ஆகிக்க வேண்டாம் நீங்கள்.
ஓகே ஓகே. ரெண்டு இருக்கா அதில்?
பாக்ஸ் ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிங்க. இது வந்து 1750.
ஓகே. அது
இந்த ட்ரோன் வந்து 2800 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
ஓ, ஈவோங்கிறது 2800 வரும்.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு பிரஷ்லெஸ் மோட்டார் 2800 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
Okay, super. அடுத்தது ப்ரோ.
நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா DM99 drone. இது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரிப் லைட்ஸ் வந்துடும். கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஓ, அப்படியா?
மேலே OIS sensor வரும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
OIS sensor கொடுத்துருக்காங்க. கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு single battery combo DM99 drone நல்லா இருக்கும். 360 உங்களுக்கு ரொட்டேட் ஆகுது, ஃப்ளிப் அடிக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓ, எல்லாமே அது பண்ணும்.
ஆமாம், எல்லாமே பண்ணலாம். ஃப்ளாட்டாக 3000 ருபீஸ் இந்த ட்ரோன் வரும் bro.
Super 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 super.
3000 rupees வரும்.
Okay bro, அடுத்தது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3500ல ஒரு ரெண்டு மாடல்ஸ் இருந்தது, S11 S12 சொல்லிட்டு.
ஓகே
அதை இப்போ எங்களோட மாடல் ஷார்ட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நம்ம நீங்கள் ஸ்டாக் வரமோ நம்மள்ட்ட வந்துடலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோம் ஃபைட்டர் இது உங்களுக்கு.
என்ன ஏர்கிராஃப்ட் ஜஸ்ட் ஜெட்டெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம் ப்ரோ, அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சின்ன கிட்ஸுக்கான வந்து ஒரு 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 டாய் மாதிரி வர உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளைட்டு தான் இது ஆக்சுவலாக.
இது என்ன ஆக்சுவலாக இது? ஓ, இது என்ன ஃபோமா ப்ரோ ஃபுல்லாக?
ஆமாம், உங்களுக்கு ஃபோம் தான் அது உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து எதுவும் ஆகாது.
ஓகே, பேட்ரி பாருங்க.
கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக வந்து ஏதோ ஒரு அடிப்படுறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது.
ஓகே
ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிக்கானில் தான் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அடிப்பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
இங்கே பாருங்க. அமுத்தி, ஐயோ, இங்கே என்ன இப்படி இருக்கு?
ஓகே, அடியப்படாது.
ஆமாம், ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து ஹார்ம்ஃபுல்லாக இருக்காத மாதிரி உங்களுக்கு சேஃப்டியான ஒரு ட்ரோன் வந்து ஒரு கிட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
Okay bro.
இது கூட உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலர் வந்துடும். இதுக்கு தேவையான பேட்டரி, சைடில் நீங்கள் ஃபிட் பண்ண வேண்டிய எல்லா விஷயமே இதில் வந்துடும். உங்களுக்கு பாக்ஸ்குள்ளேயே வந்துடும்.
Okay okay ஓகே.
இது வந்து ஜஸ்ட் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
இது ஜஸ்ட் வந்து 1500 ருபீஸ் தான் நம்ம கொடுக்குறோம் ப்ரோ.
1500க்கு.
லாஸ்ட் டைம் 1500 நம்ம கொடுத்தோம். இது ரொம்ப ஸ்டாக் டிமாண்டாக இருக்கு, கிடைக்காம இருந்து மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஓகே
SC27 இந்த மாடல் நம்பர் பேர், SU27 சொல்லிட்டு இந்த மாடல் நம்பர் பேர்.
ஓகே.
இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிரவுண்டில் வந்து அப்படியே ரன் ஆகும் ப்ரோ. கீழே வீல்ஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சரி, உங்களுக்கு ஃப்ளைட் மாதிரி பார்த்தீங்கன்னா வீல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
ஓ அப்படியா?
இது இனி நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, பிரிக்காதனால உங்களுக்கு காமிக்க முடியல.
ஓகே சூப்பர். சரி ஓகே ஓகே.
இன்னொன்று வீல்ஸ் போட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ரன் ஆகும். அதுக்கப்புறம் மேலே அப்படியே ஃப்ளை ஆகும் உங்களுக்கு.
ஓ, ஜட்டு மாதிரி கிட்டத்தட்ட பண்ணும். Okay okay.
ஆமாம், ஃப்ளை ஆகும். இது கண்ட்ரோலர் மூலியமாக நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்ட்ரோலர் கொடுத்துருப்பாங்க, பேட்டரி போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
Oh just 1500.
kids 500 rupees. ரொம்ப டிமாண்டாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது.
Okay okay okay.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேம் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் 1500. நல்லா இருக்குது இது. நாங்கள் லாஸ்ட் டைம் இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டிருந்தோம், நிறைய ரெஸ்பான்ஸ். சென்னை அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியூர் பெங்களூர் இருந்தாலும் நிறைய பேர் ஆர்டர் பண்ணாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க. ஓகே ஓகே ப்ரோ.
1500 ருபீஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து இது எல்லாமே ப்ரீமியம் செக்மெண்ட் ப்ரோ.
ஓகே.
இங்கே இருக்கிற DRONES பார்த்தீங்கன்னா மோர் தென் இது எல்லாமே ப்ரீமியம் உங்களுக்கு.
ஓ இதா இது செட்டு. ஓகே, அதான் இது. அதனால தான் பேசிக் ஃபஸ்ட் காட்டிட்டா ப்ரீமியம் போகிறீங்களா?
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நான் காமிச்ச J1, J2, 998, E88 இந்த மாடல்ஸ் எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது.
ம்
இப்போ நான் வச்சிருக்கிறது எல்லாமே ரொம்ப ப்ரீமியம். வெளியே போகலாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க ரொம்ப ரேரு.
ஓகே,
நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே காமிச்சிடறேன் ப்ரோ.
சொல்லுங்கள் ப்ரோ. ஃபஸ்ட்டு எதை காட்டலாம் bro?
இது வந்து M3 Max, M3 Max.
M3 Max.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Y3 Max. இது ரெண்டுமே சேம் ப்ரைஸிங் தான் உங்களுக்கு.
Okay
ரெண்டும் பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் பார்க்குறதுக்கு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரிஜினல் DJI மாதிரியே கொடுத்துருப்பாங்க.
சரிங்க.
குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸாக கிடையாது. இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரஷ்லெஸ் மோட்டார் வந்துடும்.
ஓகே.
தென் பார்த்தீங்கன்னா கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓ அப்படியா?
தென் பார்த்தீங்கன்னா OIS sensors வந்துடும்.
ஓகே. ம்
எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது உங்களுக்கு. டபுள் பேட்டரி வந்துடும். இந்த ட்ரோன் நான் உங்களுக்கு ஃப்ளை பண்ணி கூடி காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும், கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க.
ஓ ஓகே.
இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டெபிலிட்டி அப்படியே சும்மா ஜம்முன்னு ஒரிஜினல் DRONES மாதிரி அப்படியே நிற்கும் ப்ரோ உங்களுக்கு. பாருங்க, நான் ஏசி போட்டிருக்கோம் ரூம்ல, அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க நான் எப்படி நிற்கிறேன் பாருங்க, அப்படியே நிற்கும் உங்களுக்கு ட்ரோனு.
அப்பா சிச்சோ என்ன குளிருது. வா, DJI மாதிரி இருக்கு ப்ரோ சீரியஸா.
உண்மையாலுமே வேற லெவலில் கொடுத்துருக்காங்க இந்த ட்ரோனு. Y3 Max ரொம்ப டிமாண்டான ப்ராடக்ட் இது. நாங்கள் ஏசி போட்டிருக்கனால அப்படியே ஃபுல்லாடி ஃபுல் பண்ணுது, உங்களுக்கு தள்ளி விடுது.
ஓகே ஓகே ஓகே
ட்ரோன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. இது வந்து பிரஷ்லெஸ் மோட்டார்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெபிலிட்டிக்கு குறையே கிடையாது, அந்த அளவுக்கு தரமாக இருக்கு. OIS sensor கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், டபுள் பேட்டரி. இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேட்டரியில உங்களுக்கு 8 to 10 minutes வரைக்கும் பறக்கும் ப்ரோ.
ஓகே. எவ்வளோ கொடுக்குறது நம்ம?
இது வந்து 4000 ருபீஸ் ஃப்ளாட்டாக கொடுக்குறோம். நான் லாஸ்ட் டைம் வந்து 5000 கொடுத்துட்டு இருந்தோம்.
4000
M3 Max, Y3 Max ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக 4000 ருபீஸ் கொடுக்குறோம்.
கொடுத்துடலாம். ஓகே
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த ட்ரோனு.
ஓகே ப்ரோ.
நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து A17 Aerial.
ஓ
இதெல்லாம் இப்போ தான் ஸ்டாக்கே வந்திருக்கு ரொம்ப நாள் கழிச்சு.
ஓகே.
பா, ப்ரொஃபஷ்னலாக இருக்குது ப்ரோ பார்க்குறதுக்கே அவ்வளோ இதா.
பேட்டரி பாருங்க, பெரிய பேட்டரி, ட்ரோன்
இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ பார்க்குறதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஜென்யூனாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப பிளாஸ்டிக் எல்லாம்.
குவாலிட்டி எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அதான். ஓகே
இந்த ட்ரோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ், லுக் வைஸ் பார்க்குறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நிறைய லைட் விரும்புவாங்க.
ஓகே
நம்ம கலர் லைட்ஸ் எல்லாம் நாங்கள் பறக்க வைக்கும்போது பார்க்கும்போது அழகாக இருக்கணும் ஒரு ஃபங்க்ஷன்ஸில், அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க.
பா,
இதுவும் அதே சேம் ஃபீச்சர்ஸ் தான். இது ப்ரஷ்லெஸ் தான். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது ட்ரோனு. A17 Ariel பார்த்தீங்கன்னா 4500 ருபீஸ் கொடுக்கும்.
4500.
4500 ருபீஸ் நம்ம கொடுக்குறோம்.
Okay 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 okay
next வந்து பார்த்தீங்கன்னா A18H Pro இந்த மாடலு,
okay.
Model A18H Pro இது நல்லா இருக்கு.
H Pro
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோல்டு ட்ரோன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதானா அது? ஓகே ஓகே.
ஆமாம், ஃபோல்டு ட்ரோன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ,
இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் ஃபுல் ஆப்ஷன் ட்ரோன் தான்.
ஷார்ட்டாக இருக்குது ப்ரோ பர்பிளஸ்லாம்.
ஆமாம், நீட்டாக சிம்பிளாக நல்லா இருக்கும் ட்ரோனு.
ஓகே. ம்.
இது ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4200 ப்ரோ. 4500 கொடுக்குறது. இதுலேயே உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்ட்ரிப்லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் அஸ் யூஷுவல் இருக்குது. இதுலேயே கலர் லைட்ஸ் வரும் உங்களுக்கு. OS sensor, single battery தான் உங்களுக்கு. பட் எல்லாமே பேட்டரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சிங்கிள், பெரிய ட்ரோன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து சிங்கிள் பேட்டரி தான் வரும். ஒரு 1-2 மாடல்ஸ் தான் டபுள் பேட்டரி வரும். பேட்டரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பேட்டரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஓ,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டரி வந்துடும். இதெல்லாம் பாருங்க, A17 ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வரும்.
பேட்ரி கொஞ்சம் பெருசு. அப்பா.
இதை விட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து இனி பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ட்ரோன்ஸ் பேட்டரியை பார்த்தீங்கன்னா பிக் சைஸாக தான் வரும் உங்களுக்கு.
ஓ ஓ ஓ,
A18H Pro நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக 4200 ருபீஸ் நான் கொடுத்துருவோம் ப்ரோ.
கொடுத்துடலாம்.
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
ஓகே ஓகே ஓகே. இது இப்போ நான் கேட்கலான்ட்டு இருந்தேன், ரெண்டு ட்ரோன் என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது, இவ்வளோ பெருசு இருக்கு. இதுக்கு முன்னாடி இது இதுக்கு முன்னாடி இதுங்களா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ப்ரோ, இல்லை இது வந்து உங்களுக்கு GPS ட்ரோனு, கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தி வரும் உங்களுக்கு.
ஓ ஓகே. இது
மாடல் தான் ட்ரோன் ஏர்னு சொல்லி ஒரு மாடலு.
ஓகே
ட்ரோன் ஏர் இந்த மாடல் நம்பர் பேர். ரெண்டு கலர்ஸ்ல வருது. இந்த மாதிரி ப்ளூவு தென் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, இந்த மாதிரி ரெண்டு கலர்ஸ் வருது.
ஓகே.
ரொம்ப டிமாண்டான ஒரு ப்ராடக்ட் தான் இது.
ம்.
இது வந்து கண்ட்ரோலர் பாருங்க, ரொம்ப காம்பாக்டாக சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற ட்ரோன்ஸோடையும் ஸ்டெபிலிட்டி உண்மையாலுமே சூப்பராக இருக்குது.
ஓகே.
நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ம் ம் ம். ஓகே. அப்பா
உங்களுக்கு கேமரா ட்ரோன் மெயின் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மற்ற ட்ரோன்ஸோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, பெருசாக கொடுத்துருக்காங்க.
அப்பா,
தென் பேட்டரியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பேட்டரி உங்களுக்கு. நான் அது காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, பேட்டரி சைஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ்.
ஐயோ எவ்வளோ பெருசு.
அதனால இதெல்லாம் சிங்கிள் பேட்டரியே 10 to 15 minutes வரைக்குமே உங்களுக்கு இந்த ஒரு சிங்கிள் பேட்டரியிலே பறக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இதில் வரும்.
பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். ஓடு ஓடு நம்ம.
ஆமாம், கண்டிப்பாக வரும் உங்களுக்கு
ஓகே ஓகே ப்ரோ. ஸோ முக்கியம், இது எவ்வளோ கொடுக்குறோம் நம்ம?
ப்ரோ. இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஏர் 5000 ருபீஸ் வருங்க.
5000.
5000 ருபீஸ் வரும் உங்களுக்கு
ஓகே ப்ரோ. ஓடுறீங்களா? படக்கு விடலாமா?
கண்டிப்பாக.
ஓ அப்பா, என்னங்க சவுண்டே இல்லை.
இது வரும், சவுண்டே இருக்காது. இதெல்லாம் அப்படியே மெதுவாக ஏறுது பாருங்க. இங்கே நம்ம வந்து
ஓ, குளிருது குளிருது ப்ரோ எனக்கு.
சின்ன ரூமுங்கிறனால உங்களுக்கு வந்து இங்கே எதுவுமே ஃப்ளை பண்ண முடியாது. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி காமிக்கிறதுக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே.
நாங்கள் ஏசி போட்டிருக்கனால பார்த்தீங்கன்னா அந்த ஏசிக்கு வந்து அப்படியே தள்ளுது உங்களுக்கு.
பின்னாடி தள்ளுது, வெயிட் இல்லாதனால பின்னாடி தள்ளுதுங்க.
ஆமாம் ஆமாம், ட்ரோன் ஏர் சூப்பராக இருக்கும். இது வந்து கேமரா கிளாரிட்டி மற்றதோட கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கிளியராக இருக்குது.
டீசெண்டாகவே இருக்கும். ஓகே ஓகே
மற்ற டீசெண்டாக மற்ற ட்ரோன்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கிளியராக டீசெண்டாக நல்லா இருக்குது.
Okay bro.
Drone ஏர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 5000 ருபீஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம் உங்களுக்கு.
இப்போ முக்கியமான ஒரு பார்ட்டுக்கு வரலாம் ப்ரோ. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்தல டாய் ட்ரோனை விட இப்போ ஒரு ப்ரீமியமான ஒரு ட்ரோன் ஜிபிஎஸோட.
GPS drone உங்களுக்கு இதெல்லாம் வெளியே உங்களுக்கு கிடைக்காது.
ஓகே, சொல்லுங்கள் அதை பற்றி.
லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து GPS drone கொடுத்துருந்தோம் ப்ரோ.
DG600Cன்னு ஒரு மாடலு.
ஓகே
அந்த மாடல் வந்து இப்போ ரொம்ப டிமாண்டு, கிடைக்க மாட்டேங்குது. அது நான் வந்து ஃபிளாட் 8500 ருபீஸ் தான் கொடுத்தேன். ஜிபிஎஸ் ஒருத்தவங்க கீழே கமெண்ட் பண்ணோம், ஜிபிஎஸ் ட்ரோன் வெளியே 8000 ரூபாய்க்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு வாங்கினேன். 8500 ரூபாய்க்கு நாங்கள் விற்றோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் 8000 ரூபாய்க்கு விற்றோம். அந்த மாடல் இப்போ ஸ்டாக் கிடைக்க மாட்டுது.
ஓகே
அதுக்கு அப்டேட்டான மாடல் இது எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது உங்களுக்கு.
ஓகே
நான் இன்னும் பேட்டரியே போடல, உங்களுக்கு நான் பேட்டரி வேணா போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே
இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா 12,500 ருபீஸ் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது ப்ரோ.
பண்ணிடலாம் ப்ரோ. ஒரு தடவை காமிச்சிடலாம் ப்ரோ. இது என்ன ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்புறம்? ஓகே.
உங்களுக்கு வந்து மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் டச் பண்ணீங்கன்னா டேரெக்டாக ஹோம் பட்டனுக்கு வர மாதிரி உங்களுக்கு டேரெக்டாக வந்துடும்.
ஓ, நம்மகிட்டே வந்துடும்.
ஆமாம், அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பேட்டரி, மற்ற எல்லாமே பேசிக்காக வரது எல்லாமே சிங்கிள் பேட்டரி தான் வரும்.
எடுத்து டேக் ஆஃப் பண்ணணும்.
இது வந்து உங்களுக்கு டபுள் பேட்டரி கொடுத்துருக்காங்க ட்ரோன்.
ஓகே. ஓ பா, கலர்ஃபுல்லாக இருக்க மாட்டிருக்கு ப்ரோ.
சூப்பராக இருக்கும்,
கார் மாதிரி கொடுத்துருக்கேன் ப்ரோ முன்னாடி பாருங்க.
வேற லெவலில் இருக்கும் ப்ரோ உண்மையில. ட்ரோன் கேமரா கிளாரிட்டியும் ஓரளவுக்கு டீசெண்டாகவே கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
மெயின் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற ட்ரோன்ஸ் எல்லாமே நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எவரெடி பேட்டரி இந்த மாதிரி செல்லு போட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நார்மலாக செல்லு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும்.
ஓகே
அந்த டயகனல் DG600C GPS ட்ரோனே அந்த மாதிரி பேட்டரி தான் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இந்த கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜபிள் நார்மல் ஃபோன் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓ, உங்களுக்கு இந்த இடத்துல டிஸ்பிளே வருதா?
ஆமாம், டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
Okay, super.
இதில் வந்து உங்களுக்கு ஜிபிஎஸ்ல வந்து ஒர்க் ஆகும்போது பக்காவாக உங்களுக்கு வந்து என்ன details எல்லாமே இதில் உங்களுக்கு காமிச்சிரும்.
Battery okay okay
நீங்கள் ஃபோன் அப்ளிகேஷன் கூட கனெக்ட் பண்ணும்போது ட்ரோன் உங்களுக்கு பறக்கிறது இருக்கிறது எல்லாமே கிளியராக பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபோன் ஹோல்டர் கொடுத்துருப்பாங்க. கண்ட்ரோலர் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது Main என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் வந்து சார்ஜபிள் ப்ரோ.
okay. சார்ஜபிள்.
இந்த சார்ஜபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ட்ரோன்ஸ்ல எல்லாம் தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகே. பெரிய ட்ரோன் வந்து இப்போ நம்ம இது பண்ண போகிறோம் ப்ரோ.
ஆமாம், இது வந்து ஜிபிஎஸ் ட்ரோன் உண்மையாலும் வேற லெவலில் இருக்குது.
ஓகே,
12,500 கொடுக்குறோம் ப்ரோ. நான் கேமராமேன் சேனலுக்கு வந்து ஃப்ளாட்டாக 500 ருபீஸ் லெஸ் பண்ணிடுறேன் ப்ரோ. இது எங்கேயுமே கொடுக்கறது இல்லாமல் ஃப்ளாட்டாக 12,000 ருபீஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் இந்த மாடலு.
12,000க்கு. ஓகே
இது ஜிபிஎஸ் ட்ரோன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. DG600C drone வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் 8500 கொடுத்தோம்.
ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் 8000 ரூபாய்க்கு கொடுத்தோம். அது ஸ்டாக் கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக நான் வந்து கிடைச்சிதுன்னு சொன்னேன்னா மிஸ்டர் கேமராமேன் சேனலுக்கு ஜிபிஎஸ் ட்ரோன் வெறும் 7500 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுப்பேன்.
ஓ பரவாயில்லையே. ஓகே
கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயனீர்னு ஒரு மாடல் இது.
ஓகே
இதெல்லாம் வெளியே நான் ஒரு வீடியோஸ்லேயே பார்த்தேன், 7000 7500 போட்டிருக்காங்க.
ஓகே.
7000 7500 போட்டிருக்காங்க. பயனீர் ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக நான் 6000 ருபீஸ் வரைக்கும் நான் லாஸ்ட் டைம் கொடுத்தேன். இந்த தடவை 500 அதுலேயும் ஃப்ளாட்டாக லெஸ் பண்ணி 5500 5500க்கு mister cameraman channel பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் கொடுத்துருவேன் கண்டிப்பாக.
5,000. Okay, super super super. கொடுத்துடலாம். Okay okay
all over India ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கும். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. வெளியூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்க.
okay
நாங்கள் ஃபோன் இன்கேஸ் எடுக்கல அப்படின்னு சொன்னா நீங்கள் 1க்கு 2 டைம் ட்ரை பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க.
okay
phone வந்து நிறைய வரும்னால ஃபோன் இன்கேஸ் எடுக்க முடியாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு நாள் இல்லைன்னா நான் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன் உங்களுக்கு.
okay, super bro. Okay bro, வருவாங்க மிஸ்டர் கேமரா சேனல் பாட்டு சிறப்பாக பண்ணி விட்ருங்க ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
நன்றி நன்றி bro.
Thank you thank you.
Okay.